Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பர் மிஸ்டீரியஸான ஸ்ட்ரக்சரை பற்றி. அதுதான் ராம் சேது. இது ஒரு மனிதனால் கட்டப்பட்ட பிரிட்ஜா இல்லைனா நேச்சுரலி ஃபார்மான ஒரு சீ ஃபார்மேஷனா? சயின்ஸ், ஹிஸ்ட்ரி, அது மட்டும் இல்லாமல் மித்தாலஜி கிளாஷ் ஆகிற ஒரு இடம் தான் இது. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராம் சேது இல்லைனா அடம்ஸ் பிரிட்ஜ்னு சொல்லக்கூடிய இந்த இடம் இந்தியாவோட ராமேஸ்வரத்திலிருந்து ஸ்ரீலங்காவோட மன்னார் ஐலாண்ட் வர முப்பது கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கு. சேட்டலைட் இமேஜஸ்ல இது கிளியரா ஒரு பிரிட்ஜ் ஷேப்ல தான் இருக்கு. இது முழுதாவே ஒரு சுண்ணாம்பு கல்லால கட்டப்பட்டிருக்கு. ராமாயணத்துல ராமன் அவர்கள் ஸ்ரீலங்காவுக்கு பயணம் செய்யறதுக்காக கட்டப்பட்ட ஒரு பிரிட்ஜ்னு சொல்லி இது சொல்லப்படுது. அந்த கதையில சேது பந்தனம்னு சொல்லி இந்த பிரிட்ஜுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஸோ சில பிலீவர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா இது ராமர் அவர்களோட ரியல் பிரிட்ஜ்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா இது ஒரு நேச்சுரல் சாண்ட்பார் ஃபார்மேஷன் சொல்லி, வெறும் கடல்ல இருக்கிற நீரோட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த கடலோட அலை அசைவுகள், இதெல்லாம் ஆயிரம் வருஷங்களா ஒன்று சேர்ந்து சேர்ந்து தான் இதை உருவாக்கி இருக்குதுன்னு சொல்றாங்க. பட் இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்களோட ஸ்டடீஸ்ல என்ன சொல்றாங்கன்னா இந்த பிரிட்ஜ்ல இருக்கிற கல்கள் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஏழாயிரம் வருஷம் பழமையானதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதுல இருக்கிற சாண்ட் பேஸ் கூட நாலாயிரம் வருஷம் பழமையானதாம். ஸோ இதை யாரோ ஒருத்தரால பிளான் பண்ணப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறதா அவங்க நம்புறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா இந்த இடம் ஒரு மனிதனால கட்டப்பட்டது இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா சில பிலீவர்ஸ் ஆர்கியூ பண்றாங்க என்னன்னா இது நம்ம ஹெரிட்டேஜா இருக்குன்னு சொல்லி. இதுக்கு கோர்ட்ல கேஸும் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா மக்கள் இந்த இடத்தை ஒரு தேசிய நினைவு சின்னமாக மாற்ற சொல்லி ரிக்வெஸ்ட் பண்றாங்க. நிறைய சயின்டிஸ்ட் இன்னுமே டவுட்டாக தான் இருக்காங்க, இது உண்மையாகவே ஆர்டிஃபிஷியலாக இருக்குமான்னு சொல்லி. சயின்ஸ் ஓ பிலீஃப் ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதோட உண்மை இப்போவுமே யாராலுமே ப்ரூவ் பண்ண முடியலை. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாஸ் தமிழ் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.